திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள், கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள், கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே. திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள், கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள், கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி.
சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியை பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியை பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். கிறிஸ்துமஸ் காலங்களிலே தொடர்ந்து நான் கிறிஸ்துமஸ் செய்திகளை கேட்டு வருகிறோம். அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பதை அறிந்து நான் ஆண்டவரை துதிக்கின்றேன், சோத்தரிக்கின்றேன். இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம் என்ன, நம்முடைய வாழ்க்கையோடு அந்த கிறிஸ்துமஸ் செய்திகள் எப்படி சம்பந்தப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் உற்று நோக்கி நாம் பார்க்க வேண்டும். அப்பொழுது மெய்யான ஆசீர்வாதமான மாற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகும். கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் மிக சிறப்பாக போய் கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் நான் நடத்துகிற கூட்டங்களிலே பிரியாணி விருந்துகளை நாம் அளித்து ஜனங்களை சந்தோஷப்படுத்துகின்றோம். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை கர்த்தர் சித்தமானால் மார்த்தாண்டம் வெட்டுமணி ஜங்ஷன் YMCA ஹாலில் வைத்து நம்முடைய விடுதலை நாள் கூட்டமும் சேர்ந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட்டமாக நடைபெறும். அந்த பகுதி எக்கச்சக்கமான கிறிஸ்தவ மக்கள் இருக்கிறீங்க, விசுவாசிகள் இருக்கிறீங்க, நம்ம நிகழ்ச்சிகளை பார்க்குறவங்க இருக்கிறீங்க. நீங்கள் தாராளமாக வந்து பங்கேற்க வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, யாராவது விரும்பினால் அந்த செலவுகளை நீங்கள் தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம், கர்த்தரால் ஏவப்பட்டால். அதை போலவே கிறிஸ்துமஸ் காலங்களிலே நாம் சேலைகளையும் வேட்டி சட்டைகளையும் இல்லைன்னா பேண்ட் ஷர்ட்டையும் கொடுத்து வருகிறோம். கர்த்தர் உங்கள் உள்ளத்தை ஏவார் என்றால் தாராளமாக எடுத்து அனுப்பலாம். 5 கடாக்கள் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. 150 கிலோ மட்டன் போடணும். இன்னொரு 5 கடாக்கள் அவசரமாக தேவைப்படுகின்றன. ஏவப்பட்டவர்கள் தாராளமாக நீங்கள் உங்கள் வீடுகளில் கடாக்கள் வளர்ப்பீர்கள் என்றால் கொடுக்கலாம். அதே போல் நமது தேவனுடைய மாளிகை நாசரேத்தில் இருந்து சாத்தான்குளம் போகிற வழியில் இருக்குது. அதற்குள்ளாக அடைக்கலான் குருவி எனப்பட்ட ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தை நான் கட்டியிருக்கிறோம். தினந்தோறும் நல்ல நல்ல ஊழியக்காரர்கள் பாஸ்டர்ஸ் வந்து அவங்கள ஜெபத்தில் நடத்துகிறாங்க. அதனால் அவங்க நல்ல ஒரு ஆவிக்குரிய ஒரு அட்மாஸ்பியரில் இருக்காங்க. அவங்களுக்கு 3 வேளையும் சிறப்பான உணவுகளை கொடுக்குறோம். ஏவப்பட்டவர்கள் அந்த முதியோர் இல்லத்தில், ஆவிக்குரிய முதியோர் இல்லத்தில் இருக்குன்னு நினைக்கிறவங்க தாராளமாக வரலாம். இல்லைன்னா நீங்கள் நிறைய பேருக்கு இதை அறிமுகப்படுத்தலாம். பிரியத்துக்குரியவர்களே, உங்கள் வீடுகளில் நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கிற பொழுது, நினைவு நாட்கள், ஆசீர்வாதமான நாட்கள் வருகிற பொழுது அவங்க இருக்கிறவர்களுக்கு நீங்கள் விருந்தளிக்கலாம். நமது ஊழியத்தில் உள்ள சில குடும்பங்களில் உள்ள பிள்ளைகள் திருமணமாகி மிகவும் வருத்தத்துக்கு ஒரு இடமாக, துரதிருஷ்டவசமாக கொஞ்ச காலத்திலேயே சட்டப்பூர்வமாக பிரிஞ்சுட்டாங்க. அவருடைய வாழ்க்கை அப்படி இருக்க முடியாதுங்கிறபடினாலே புதிய காரியங்களை நாம் யோசிக்கிறோம், தேடுகிறோம். உங்களுக்கு நாம் அறிமுகப்படுத்துகிறேன். முதலாவதாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற மகள் 27 வயது ஆகிறது. அவளுக்கு நல்லதொரு ஜெபிக்கின்ற படித்த ஆவிக்குரிய மணமகன் தேவை, வேலை பார்க்குற மணமகன் தேவை. இரண்டாவதாக அதே கன்னியாகுமரி 37 வயதில் நல்ல தம்பி, நல்ல குடும்பம், 60 பேருக்கு மேனேஜராக இருக்கிறாங்க. அவர்களுக்கும் உடைய குடும்பத்துக்கு ஏற்ற ஜெபிக்கிற மணமகள் தேவை. மூன்றாவதாக திருச்சி சிட்டியில் பெரிய எண்ணெய் கடை வச்சுருக்காங்க, நல்ல குடும்பம். அவருடைய அன்பு மகனுக்கு 30 வயதாகிறது, நல்லா படிச்சிருக்கிறாங்க, நல்ல குடும்பத்துக்கு ஏற்று ஜெபிக்கிற அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மணமகள் தேவை. நான்காவதாக பொள்ளாச்சியில் மகள் இருக்கிறாங்க, இளம் விதவை. அவங்க ஒரு டீச்சராக MA BEd படிச்சிருக்கிறாங்க, 27 வயசு ஆகுது. ஒரு சின்ன குட்டி பிள்ளை இருக்கிறான். நீங்கள் அந்த பிள்ளையோடு கூட சேர்த்து ஏற்றுக்கொள்ள விருப்பமுடைய மணமக்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நல்லா ஜெபிக்கிற வேலை பார்க்குற பையனாக இருந்தால் நல்லது. பிரியத்துக்குரியவர்களே, 2 ராஜாக்கள் 2:14, எலியாவின் தேவன் இங்கே. இங்கே ஒரு வாலிபன் எலிசா எனப்பட்டவர் கதறுகின்றார். ஐயோ, இவர் தானே என்னை ஊழியத்துக்கு அழைத்தார், இப்பொழுது போய்விட்டாரே, என்னுடைய எதிர்காலம் என்னவாக போகிறது, எனக்கு இரட்டிப்பான அபிஷேகம் கிடைக்குமா, ஐயோ நான் திரும்பி போக முடியாது, நான் என்ன செய்வேன் என்று தன் எதிர்காலத்தை நினைத்து அவர் அப்படியே கலங்கி கதறுவதை பார்க்கின்றோம். பிரியத்துக்குரியவர்கள், எத்தனை பேர் இன்றைக்கு இந்த எலிசாவை போல தங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சீரியஸாக எடுக்கிறாங்க. படிக்கிற வாலிபர்கள் எத்தனை பேர் படிப்பு என்பது எவ்வளவு புனிதமானது, எவ்வளவு வெளியேறப்பெற்றது, அதை விட்டுட்டா இன்னொரு சான்ஸ் கிடைக்கவே கிடையாதுங்கிறத உணர்ந்து படிக்கிறாங்க. பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருக்காங்க அம்மா அப்பா, யாரோ ஒருத்தர் எவ்வளோ பணம் போட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பிஸ்னஸ் என்பது வாழ்வாதாரம், ஒரே ஒரு சான்ஸ் தான், இதை எப்படியாவது கொண்டு செல்ல வேண்டும், எப்படியாவது வெற்றி பெற வேண்டும். சீரியஸாக எத்தனை பேர் கடையில் வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஊழியத்தை கர்த்தர் அழைக்கும் பொழுது, கொடுக்கும் பொழுது, ஒவ்வொரு ஆத்மாவை கொடுக்கும் பொழுது, ஒவ்வொரு ஆசீர்வாதங்களை கொடுக்கும் பொழுது, இந்த ஊழியம் என்பது வெளியேறப்பெற்றது என்பது எத்தனை பேர் உணர்ந்திருக்கிறாங்க. பிரியத்துக்குரிய உறவுகள், நட்புகள், தேவனால் தரப்படுகின்ற நண்பர்கள் எல்லாரும் புனிதமானவர்கள், நமக்கு கிடைக்கப்பட்ட சொத்துக்கள், அவர்களை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி எத்தனை பேர் நினைக்கிறாங்க. மாறாக எல்லாரும் நிறைய பேர் இன்னைக்கு எல்லாத்தையும் ஈஸியாகவே எடுத்துக்கிறாங்க, அலட்சியமாகவே நினைக்கிறாங்க. எதை நீங்கள் அலட்சியப்படுத்துகிறீர்களோ, யாரை நீங்கள் அலட்சியப்படுத்துகிறீர்களோ அவர்கள் நீங்கள் இழந்து விடுவீர்கள். பிரியத்துக்குரியவர்களே, இல்லை இல்லை, கண்ணும் கருத்துமாய் வாழ வேண்டும், கண்ணும் கருத்துமாக நாம் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு உறவு, ஒவ்வொரு ஆசீர்வாதம் தேவன் நமக்கு தருகிற மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்பதை நாம் உணர வேண்டும். அப்பொழுதுதான் அவைகள் நிலைத்திருக்கும். பிரியத்துக்குரியவர்கள், இந்த நாளில் நம்முடைய புரோஜனத்திற்காக கிறிஸ்துமஸ் செய்தியாக லூக்கா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் ஒரு பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். சத்திரத்தில் அவர்களுக்கு இடமில்லாதிருந்தபடியினாலே பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையில் கிடத்தினாள்.
அவங்களுடைய பிரசவ காலம், ஏசப்பா பிறந்த அந்த பிரசவ காலம், ராஜாதிராஜன் இந்த பூமிக்கு வந்த பொழுது எங்கே வந்தார் என்றால் மாட்டுத் தொழுவத்துக்கு வந்தார். எதனால மாட்டுத் தொழுவத்துக்கு வந்துட்டார் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சத்திரத்தில் உள்ளவங்க இடம் கொடுக்கல, இல்லைன்னா யோசேப்பால் இடம் பிடிக்க முடியல, அங்கே கதவு பூட்டப்படுது, உங்களுக்கு இடம் இல்லைங்கிற செய்தி கசப்பான செய்தி அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அப்பொழுது இந்த மாட்டுத்தொழுவம் அங்கே இடம் இல்லைன்னா என்ன, ஏன்ட்ட வாங்க, நான் உங்களுக்கு இடம் தாரேன், இங்கே தாராளமாக தாங்குங்க, நான் கொஞ்சம் சாதாரணமான இடம்தான், கொஞ்சம் நாற்றம் அடிக்கும், கொஞ்சம் கொசுலாம் கிடைக்கும், பரவாயில்லை, ஆனால் நான் உங்களை வந்து மனப்பூர்வமாக நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீ ஏன்ட்ட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாட்டுத்தொழுவம் அழைத்தபடியினால்தான் அவங்க அங்கே போனாங்க. சத்திரம் தரமாட்டேன், இடம் தரமாட்டேன், போய்விடு என்று விரட்டுகிறது. மாட்டுத்தொழுவம் வா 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 என்று அழைக்கின்றது. வாங்க வாங்கன்னு சொல்லி ஸ்தோத்திரம் போடுது. நான் உங்களுக்கு இடம் தரேன், வாங்க வாங்க வாங்க, மேசியா என் இடத்துல வந்து பிறக்குன்னா எவ்வளோ பெரிய சந்தோஷம் என்று அவங்க சந்தோஷமாக அந்த மாட்டுத்தொழுவம் கூப்பிடுது. உடனே மாட்டுத்தொழுவத்துக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது என்று சொல்லி நான் காண்கின்றோம். இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் பாதையிலே சென்ற பொழுது அநேக இடங்களில் அழைக்கப்பட்டவர்கள் அந்த அழைப்பை உதாசீனப்படுத்தினார்கள், புறக்கணித்தார்கள். அதனால் தெருவில் கடந்தவங்களெல்லாம் விருந்துச்சாலை கொண்டு வந்தாங்க அப்படின்னு அடிக்கடி அவர் எக்ஸாம்பிளாக சொல்கிறார். அழைக்கப்பட்ட அநேகர் அவர்கள் அழைப்பை வெறுத்தாங்க, இல்லைன்னா கேவலமாக நினைச்சாங்க, நாங்கள் வரமாட்டோம்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவங்களுக்கு கிடைக்க இருந்த மிகப்பெரிய பாக்கியம் எல்லாம் அவர்களுக்கு கிடைக்காமல் இன்னொருவருக்கு, சாதாரணமான ஒரு நபருக்கு போய்விட்டது. சவுல் ராஜா நல்ல மனிதனாக இருந்திருப்பார் என்றால், தேவனுடைய கட்டளைகளுக்கெல்லாம் அவர் சிரத்தை எடுத்து அவர் கவனித்து வாழ்ந்திருப்பார் என்றால், அவர் ஒரு உண்மையிலே கர்த்தர் மீது பாசமாக இருந்திருப்பார் என்றால், உத்தமமாய் வாழ்ந்திருப்பார்னா தாவீதுங்கிற கேரக்டரே பைபிளில் வந்திருக்காது. தாவீதே வந்திருக்க மாட்டார். அவர் சரியில்லாமல் போனபடியினாலே, அவர் தன் ராஜ்யபாரத்தில் ஆண்டுடைய கட்டளைக்கு துணிகரமாக அவர் எதிர்த்து நின்னதுனால, என்ன செய்ய போகிறார் ஆண்டவர், ஆண்டவர் என்ன பார்க்க போறான்னு சொல்லி களவாண்டதுனால, கொழுத்த ஆடுகளை எடுத்ததுனால ஆண்டவர் அடித்து அவரை அப்புறப்படுத்தினார். அந்த சவுல் ராஜா அந்த ராஜ்ய பாரத்தை அசட்டை பண்ணினார். தன்னுடைய உயர்வை மேன்மையை கொடுத்த ஆண்டவரை அற்பமாக எண்ணினார். அவருடைய கட்டளைகளை அற்பமாக எண்ணினார். அதனால அவற்றிலிருந்து பிடுங்கப்பட்டு தாவீதிற்கு கொடுக்கப்பட்டது. பிரியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு அநேகர் ஊழியத்தை விட்டு பாதியிலே போவதை காண்கிறோம். என்னுடைய 30 வருட ஊழியத்தின் பாதையில் எத்தனை பேர்கள் ஊழியத்தில் அழைக்கப்பட்டு என்னோடு கூட வந்தார்கள், இருந்தார்கள், உண்மையாய் ஊழியத்துக்காய் உழைத்தார்கள், இல்லைன்னா அந்த ஊழியங்கள் அவங்க பங்கேற்றாங்க. ஆனால் அதுக்கு பிறகு பல காரணங்கள் வரும்போது நாங்கள் வரமாட்டோம் ஊழியத்துக்கு, நாங்கள்லாம் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பல காரணங்கள். நான் சொல்கிறபடி தான் நீ கேட்கணும், நான் சொன்னால் தான் நீ உட்காரணும், நான் சொன்னால் தான் நீ எந்திக்கணும், நான் சொல்கிற வீட்டுக்கு தான் போகணும், நான் சொல்கிற வீட்டுக்கு நீ போகக்கூடாது, இவன் சொல்கிற வீட்டுக்கு நீ போகக்கூடாது அப்படின்னு பல கட்டளைகளை போட்டு அவங்களுடைய இந்த ராஜ்யத்தை உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கும் போது நான் அது எப்படி முடியும், நான் எல்லாருக்கும் பொதுவானன்னு சொன்ன உடனே நான் வரமாட்டேன் ஊழியத்துக்கு, நான் வரமாட்டேன், நாங்கள்லாம் வரமாட்டோம், அவங்க வரலன்னா நாங்களும் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஊழியத்தை விட்டு போனாங்க.
நிறைய பேர் நான் வரமாட்டேன், ஊழியத்துக்கு வரமாட்டேன், நான் சர்ச்சுக்கு வரமாட்டேன், நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன்னு சொல்லி அவங்க அப்படி முரண்டு பிடிக்கிறாங்க. கடவுள் முதலாவது அவர்கிட்ட தான் போறாரு. அவர்களுக்கு தான் இந்த பொறுப்புகளை கொடுக்கின்றார், அவர்களுக்கு தான் இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். அவர்கள் நாங்கள்லாம் முடியாது என்று சொல்லி புறக்கணிக்கும் பொழுது, வேண்டான்னு சொல்லி போகும் பொழுது, ஆண்டவர் முதல்ல கொஞ்சம் கேட்டு பார்க்கிறார். அவங்களுக்கு கொஞ்சம் காலத்தை கொடுத்து பார்க்க, டைமை கொடுத்து பார்க்குறார். வாங்க மறுபடியும் வந்துருங்கன்னு சொல்லி பார்க்குறார். நாங்கள் வரவே மாட்டோம், நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே சரி போங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் மாட்டுத் தொழுவங்களை தெரிந்து கொள்கிறார். இன்னொருவரை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். அதே ஊழியத்தில் அதே இடத்துல இன்னொருவரை கொண்டு கர்த்தர் வைக்கின்றார். இதுதான் இந்த கிறிஸ்துமஸ் செய்தி. நமக்கு வருகிற சந்தர்ப்பங்களை, நமக்கு வருகிற ஆசீர்வாதங்களை வேண்டாம் என்று நாம் தள்ளுவோம் என்றால், அற்பமாய் நினைப்போம் என்றால், ஆண்டவர் கேட்டு பார்ப்பார், போராடி பார்ப்பார், கெஞ்சி பார்ப்பார், எதுக்கப்பான்னு சொல்லி பார்ப்பார், எப்படியாவது உனக்கு தானப்பா வச்சுருக்கேன் ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லி பார்ப்பார். எவ்வளவோ கைண்டாக இருப்பார். ஒரு கட்டத்தில் இவன் ஏற்றுக்க மாட்டான், இவன் ஏற்றுக்க மாட்டான்னு தெரிஞ்சவன் அப்படியா சரி நீ போ, நீ வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தனை அழைச்சிட்டு வந்துடுவார், இன்னொருத்தையும் அழைச்சிட்டு வந்துடுவார். ஆண்டவர் முடிவு செய்ய மாட்டார், ஆனால் முடிவு செய்தால் மாற்ற மாட்டார். சத்திரம் மேலே இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னோடனே அதில் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துருப்பார். இல்லை நான் கொடுக்க மாட்டேன் போ அப்படின்னு, சரி அப்படியா நீ போ, அப்போ மாட்டுத்தொழுவம் நீ வா. அதுக்கு பிறகு சத்திரம் எவ்வளவு ஐயோ ஐயோ நான் இடம் கொடுக்க இடம் கொடுக்க வாங்க, இந்த மேன்மை எனக்கு இல்லாமல் போயிடக்கூடாதுன்னு கத்த மாட்டார். இல்லை இல்லை போ. முடிவு ஆண்டவர் எடுத்து விட்டார் என்றால் அதில் மாறவே மாட்டார். இது என்னுடைய அனுபவத்தில் நான் கண்டுபிடித்தேன். ஈஸியில் ஆண்டவர் ஒருத்தனை புறக்கணிக்க மாட்டார், வேண்டான்னு சொல்ல மாட்டார். புறக்கணித்த பிறகு மறுபடியும் சேர்க்க மாட்டார். இதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய வாழ்வின் யதார்த்தம். கர்த்தர் மிகவும் அன்பானவர், மிகவும் இரக்கமுடையவர், மிகவும் பொறுமையாக இருப்பார். சில நேரங்களில் கடினமான முடிவுகளை எடுப்பார். எடுத்த பிறகு அவர் மாறவே மாட்டார். எனவே கிறிஸ்து நம்மை அழைக்கிற பொழுதே நாம் சத்தத்துக்கு கீழ்ப்படிவோம். ஊழியங்களை அற்பமாக நினைக்க வேண்டாம். இல்லைன்னா யாரையுமே அற்பமாக நினைக்க வேண்டாம். நான் வரமாட்டேன், நான் செய்ய மாட்டேன் நம்ம சொல்ல வேண்டாம். நமக்கு என்ன பலன் இருக்கிறதோ அந்த பலத்திலே நாம் ஆண்டவரை நாம் ஆராதிப்போம், நாம் ஊழியத்துக்கு செல்வோம். அப்பொழுது அதெல்லாம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இல்லை என்றால் அது வேதனை நிறைந்ததாக மாறிவிடும் என்பதை நாம் மறக்கவே கூடாது. பிரியத்துக்குரியவர்களே, இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவதாக, மாட்டுத் தொழுவம் தான் இருக்குது அப்படின்னோடனே அந்த யோசேப்பும் மேரியும் அவர்களும் அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்பது இதில் ஒரு முக்கியமான காரியம். மேசியா ஏற்றுக்கொண்டார். அவர் அந்த இடத்துல தாழ்மையின் சொரூபாய் பிறந்தார். மரியாளுக்கும் யோசேப்புக்கும் என்ன வேணும்ல, மனசு வேணும் இல்லையா? யோசேப்பு ஓகே, அவர் பக்குவப்பட்டிருப்பார், இந்த இடம் தான் இருக்கே அப்படின்னோடனே சரி நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த மனைவியும் ஒருமனப்பட்டு ஓகேன்னு சொல்லி சொல்லணும்ல, மரியாளும் ஓகேன்னு சொல்லி சொல்லணும்ல. சில குடும்பங்களில் கணவன் ஓகேன்னு சொன்னால் மனைவி ஆஹா அதெல்லாம் முடியாதும்பாங்க, மனைவி ஓகேன்னு சொன்னால் கணவன் ஆஹா அதெல்லாம் முடியாதும்பாங்க.
அங்கே பிரிவினையும் சண்டையும் சச்சரவும் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது a kingdom that is divided, எந்த ராஜ்யம் பிரிந்திருக்கிறதோ அது நிலை நிற்க மாட்டாது. யோசேப்பும் மரியாளும் பிரிந்திருந்திருப்பார்கள் என்றால், நாங்கள் அங்கேயே நான் சத்திரத்தான் வருவேன்னு சொல்லி அவங்க ரெண்டுல யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பாங்கன்னா, இன்னொருத்தர் மாட்டுத்தொழுவம் வேண்டான்னு சொல்லியிருப்பாங்கன்னா, நடுத்தருவில் தான் நின்றுருக்கணும். இரண்டு பேரும் ஒருமனப்பட்டு ஏக மனதாக ஒரு முடிவு எடுக்கிறாங்க. Okay, will go to this manger, இந்த மாட்டுத்தொழுவத்துக்கு போவோம், நாருமே கொசு கடிக்குமே, அற்பமாக நினைப்பாங்களே, சமுதாயத்தில் ரொம்ப மோசமாக நினைப்பாங்களே, பேசுவாங்களே, அதெல்லாம் மேட்டரில் வா. ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு ஒரு முடிவெடுத்து அந்த மாற்றுத் தொழுவத்தை அங்கே ஏற்றுக்கொள்கிறாங்க. நான் ரொம்ப பாராட்டுறேன். ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்றால் மேசியா இந்த பூமிக்கு வரணும்னா ரெண்டு பேரும் முக்கியம். ரெண்டு பேருமே குணசாலிகளாக இருந்து அந்த கஷ்டத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறாங்க. அவங்க சந்தோஷமாக அந்த இடத்துல போய் குடியிருக்கிறாங்க. அந்த எவ்வளோ நாள், அந்த 5 நாள் இருந்தாங்களா 10 நாள் இருந்தாங்களா நமக்கு தெரியல. ஓகேன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியாக எடுத்துக்கிறாங்க. என்றைக்குமே சில காரியங்களை நம்ம தனியாக செய்யவே முடியாது, அது தெரிஞ்சுங்க. சில காரியங்களை நம்ம தனியாக தான் செய்யணும். அதில் தனி ஜெபத்தை நம்ம தனியாக தான் செய்யணும். டெய்லி நம்ம தனியாக தான் ஆண்டவர்ட்ட மன்றாடணும். பைபிள் வாசிக்கிறது நம்ம தனியாக தான் பைபிள் வாசிக்கணும். பிரித்துக்குரிய வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது நம்ம தனியாக தான் சம்பாதிக்க முடியும். ஆனால் சில காரியங்களை ஒரு கூட்டணி இருந்தால் தான் முடியுங்கிறத வந்து மறந்துடாதீங்க. ஒருமனப்பட்டிருக்கணும். அந்த கூட்டணியில் ஒருமனப்பட்டிருக்கணும். பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னர்ஸ், சகோதர சகோதரிகளுக்குள்ள பார்ட்னர்ஷிப்பு, இல்லைன்னா அம்மா அப்பாவோட நமக்கு இருக்கிற உறவுகள், அந்த காரியங்களில் சில ஆவிக்குரிய நண்பர்கள், ஆவிக்குரிய தகப்பன், இந்த காரியங்கள் எல்லாவற்றிலும் நாம் ஒருமனப்பட்டு தான் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்பதை மறந்து போகவே கூடாது. நம்ம யார் கூட பிரயாணிக்கிறோமோ அவங்க சில காரியங்களை செய்யலான்னு சொல்லும்போது நமக்கு அது பிடிக்கிட்டா கூட யோசித்து பார்த்து அவங்க ஆசைப்படுறாங்க, ஓகே நம்மளும் ஓகேன்னு சொல்லுவோம். நம்முடைய விருப்பு வெறுப்புகளை தூக்கி போட்டு விட்டு அந்த இடத்துல நாமும் கூட அவர்களுக்கு இசைந்து ஓகே நம்ம இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதையில் நம்ம பிரயாணம் பண்ணலாம், போகலான்னு சொல்லி பிரயாணம் பண்ணணும். அவங்க ஒரு பக்கம் இதை செய்யணும்னு சொல்லும்போது நான் வேண்டாம் நான் சொல்கிறேன் இல்ல, சண்டை வந்துவிடும், அந்த உறவுகள் முறிந்து போய்விடும், தேவ திட்டங்கள் கெட்டு போய்விடும். கூட்டணியாக நாம் செல்லுகிற பொழுது, இரட்டை மாட்டு வண்டியாக நாம் பூட்டப்பட்டிருக்கிற பொழுது, ஒரு மாடு அங்கே இழுத்து ஒரு மாடு நாம் இங்கே எழுப்போம் என்றால் வண்டி உடைந்து போய்விடும், கணையாளி கலந்து போய்விடும், பிரயாணம் கெட்டு போய்விடும். அங்கே மாட்டு வண்டிக்காரன் நம்மை அடி அடின்னு அடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும், மக்கள் சந்தி சிரிக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்துவிடும். யாரோடு நாம் பிணைக்கப்பட்டிருக்கிறோமோ, யாரோடு ஓடுகிறோமோ அவர்களோடு ஒருமனப்படுவதற்கு நாம் படிக்க வேண்டும். முக்கியமாக ஊழியத்தில் ஒருமனப்பாடு முக்கியம். அங்கே பவுலும் சீலாவும் பவுலும் பர்னபாசும் இணைஞ்சு ஊழியம் செய்கிறாங்க. நிறைய அற்புத அடையாளம் நடக்கு. அதுக்கு பிறகு அவங்களுக்குள்ள கசப்பு வருகிறது. பவுலு அவரை ஏற்றுக்க வேண்டாம், அவர் பாதியில் விட்டுட்டு போனாருன்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை பர்னபா சொல்ல அவரை ஏற்றுக்கணும், நம்ம மறுபடியும் கூட்டு போகணும்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்களுக்குள்ள கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது, அவங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். கிறிஸ்துக்குரியவர்களே, அவங்க இருவரும் ரொம்ப காலமாக ஒருமனப்பட்டு ஊழியம் செஞ்சாங்க. இப்போ பிரிவினை வந்துருச்சு. பவுலும் பர்னபாவும் பிரிக்கப்பட்டார்கள்.
அங்கே மார்க்குவை கூட்டுக்கொண்டு பர்னபா ஊழியத்துக்கு போயிடுறாரு. இவர் வந்து சீலாவை கூட்டுக்கிட்டு இவர் ஊழியத்துக்கு பிரிஞ்சிடுறாங்க. ரெண்டு பேரும் ரெட்டை மாட்டு வண்டியாக இருந்தார்கள், ரெட்டை குழல் துப்பாக்கியாக இருந்தார்கள். ஆனால் அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு மனப்பாடு வரலன்னு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு பிறகு பர்னபா எங்கே போனார்னே தெரியல. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நான் ஊழியத்தில் இருக்கும் பொழுது, ஆவிக்குரிய ஐக்கியங்கள் இருக்கும் பொழுது ஒரு மனப்பாடோடு இருக்கணும். அவங்க ஒன்று சொல்றாங்க, நம்ம ஒன்று சொல்றாங்க, கருத்து வேறுபாடு ஏற்பட்டுட்டே இருக்குன்னா ஒரு கட்டத்தில் அது பிரிந்து போய்விடும் என்பதை மறந்து போகாதிருங்கள். ஒரு மனப்பாட்டோடு கூட வாழ பழகி கொள்ளுங்கள். ஒருத்தர் சொல்றாங்கன்னா நம்ம இன்னொன்று நினைச்சிருந்தா கூட அவங்க சொல்றாங்கிறதுனால அதுக்காக ஓகே அப்படின்னு நம்ம சொல்லணும். அஃப்கோர்ஸ் அழிஞ்சு போகிற மாதிரி அவங்க சொல்கிறாங்கன்னா, ஒரு ஆலோசனை கொடுக்காங்கன்னா அதை ஏற்றுக்கணுங்கிற அவசியம் அல்ல. சில காரியங்கள் ஓகே, அதில் சின்ன இழப்பு தான் ஏற்படும், இல்லைன்னா அது அவங்க விருப்பப்படி போய் தான் பார்ப்போம்னா ஓகேன்னு நம்ம சொல்லணும். அதே மாதிரி நாம சில காரியங்களை சொல்லும்போது அவங்க ஓகேன்னு சொல்லணும். நம்ம மாத்திரம் விட்டு கொடுத்துட்டே இருக்க முடியாது, அவங்களும் விட்டு கொடுக்கணும், அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லி விட்டு கொடுக்க வேண்டும். ஒண்டியா இருப்பதிலும் இருவர் கூடியிருப்பது நலம். யோசேப்பு எனப்பட்ட மனிதன் மரியாளோடு கூடியிருந்தது நலம். அவர் தான் எல்லாத்தையும் சுமந்து கொண்டு வந்தார், அவர் தான் மாட்டுத் தொழுவத்தை ஏற்றுக்கலாங்கிறார். ஓகே மேரி ஓகேங்கிறாங்க. அங்கே ஏசப்பா பிறந்தாங்க. இருவரும் கூடியிருந்த நேரத்தில் ஒருமனப்பாடு இருந்த பொழுதுதான் மேசியா வந்தார் என்பதை மறக்கவே கூடாது. தம்பி தங்கச்சி, உங்க அம்மா அப்பாவோட ஒருமனப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் ஒரு ஜெனரேஷன், அவங்க ஒரு ஜெனரேஷன். உங்களுக்கு ஒரு ஐடியா, அவங்களுக்கு ஒரு ஐடியா. அவங்க விருப்பம் வேற மாதிரி இருக்கும், உங்கள் விருப்பம் வேற மாதிரி இருக்கும். அவங்க எதுக்கெடுத்தாலும் சத்தம் போடுவாங்க, ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. நீங்கள் ஃப்ரீயாக பறக்கணும்னு நினைப்பீங்க. அவங்களோட ஒருமனப்பட முடிகிறதா? அது உங்களுக்கு பிடிக்கட்டா கூட வேற ஜெனரேஷனால் அம்மா அப்பாங்கிறக்கா விட்டு கொடுக்குறீங்களா? அம்மா அப்பா விட்டு கொடுக்க முடியாது. அம்மா அப்பா உங்களை மாதிரி அவங்கள மாற்றிக்கொள்ள முடியாது. நீங்கள் தான் உங்கள் அம்மா அப்பாவுக்காக விட்டு கொடுக்கணும். நீங்கள் தான் உங்கள் அம்மா அப்பா மாதிரி மாறிக்கிடணும். இதுதான் முக்கியமான உண்மை, யதார்த்தம். ரைட்? இது நீங்கள் வாழ்க்கையில் செஞ்சு பாருங்க, ஒருமனப்பட்டு பாருங்க, அப்பா அம்மாவோட ஒருமனப்பட்டு பாருங்க. உங்களுடைய குடும்பம் அவ்வளவு இன்பமான குடும்பமாக, பரலோகத்தின் குடும்பமாக இருக்கும். இன்னைக்கு கல்யாண காரியங்களில் எவ்வளவோ குடும்பங்கள் சீரழிவதை பார்க்கிறோம். காரணம் பிடிவாதங்கள். நான் சொல்கிறபடி தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி மனைவி சொல்ல, இல்லை நான் சொல்கிறபடி தான் கேட்கணும்னு கணவன் சொல்ல, நிறைய திருமணங்கள் உடைந்து போய்விடுகிற முக்கியமான காரணம் ஆளுக்கு ஒரு விதமான ஒரு கருத்து, இருவரும் ஒருமனப்படவே ரெடியாக இல்லை. அப்பொழுது திருமணம் உடைந்து போகிறது. பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் ஒருமனப்பட நாம் கற்றுக்கொள்வோம். ஓகேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்ள நாம் கற்றுக்கொள்வோம். அது கடினமாக இருக்கலாம், அது சற்று கசப்பாக இருக்கலாம். நீங்கள் ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்துருக்கலாம், அதெல்லாம் அப்படியே ஸ்பாயில் ஆயிடலாம். பரவாயில்லை பரவாயில்லை, மாட்டுத்தொழுவமா பரவாயில்லை, ரெண்டு பேரும் ஒருமனப்படுறாங்க. அங்கே மாபெரும் வெற்றியை கண்டாங்க. மாட்டுத்தொழுவம் பைபிளில் வந்தது காரணம் இருவரும் ஒருமனதோடு அதை ஏற்றுக்கொண்டது என்பதை உங்களுக்கு நான் நினைவூட்டும்படியாக நான் விரும்புகின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சில காரியங்கள் நமக்கு ஏற்புடையதாகவே இருக்காது, ஆனால் கூட இருக்கவங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கும். அப்பொழுது யோசித்து பார்த்து ஜெபித்து கர்த்தர் ஓகே அதை ஏற்றுக்க அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்வதற்காக நாம் அழைக்கப்படுகிறோம் என்பதை மறந்து போகவே கூடாது. உலகத்திலே மிக பெரிதான ஒரு காரியம், நமக்கு பிடிக்கலனாலும் நம்ம கூட யார் இருக்காங்களோ பிணைக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க வேணும்னு சொல்லும் பொழுது அதை ஓகேன்னு சொல்லி நம்ம மனதை நம்ம விட்டு கொடுக்கிறது, நம்ம இறங்கி வருவது.
சரின்னு சொல்லி ஃப்ளெக்சிபிளாக இருப்பது, அட்ஜஸ்ட் பண்ணுறது, that is the greatest thing in the world. அதுதான் அந்த உலகத்தில் மிக பெரிதான காரியம் என்று நினைக்கின்றேன். அற்ப காரியங்களுக்காக என்ன குழம்பு வைக்கணும், என்ன கூட்டு வைக்கணுங்கிற கூட குடும்பங்களில் சண்டை வருது. பிள்ளைகள் வந்து கறி குழம்பு தான் வைக்கணுங்கிறாங்க. அப்பா உடம்பு சரியில்லடா சப்பாத்தி வைப்போம், சும்மா சாதாரண ஒரு காய்கறி கூட்டம் வைப்போம், அது எப்படி வைக்கிறது? ஒரு மனப்பாடு இல்லை. எல்லாம் பிரிந்து கிடப்பதை காண்கிறோம். சாத்தான் பிரிந்து கிடக்கிற பொழுது கொக்கரிக்கின்றான். சாத்தான் பிரிந்து கிடக்கிற பொழுது ஆண் ஆரவாரிக்கிறான். ஏனென்றால் அவர்கள் அழிந்து போவார்கள் என்று. அவருடைய குடும்பம் அழிந்து போகும், எல்லாம் அழிந்து போகும் என்று சொல்லி சாத்தானுக்கு தெரியும். ஆனால் பிரியத்துக்குரியவர்களை, ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒருமனப்பட்டிருக்கிற பொழுது மாபெரும் வெற்றியை பெறுவோம். பிரியத்துக்குரியவர்களை, இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் யாரோடு நீங்கள் பிரயாணிக்கிறீங்க, எங்கே வேலை பார்க்குறீங்களோ அங்கே எல்லாரோட ஒருமனப்பட்டுருங்க. ஊரோடு ஒத்துவாள் என்று சொல்லி மூத்தோருடைய மொழி உண்டு. அதே மாதிரி when you go to Rome you become a Roman அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு ப்ராவர்ப் இருக்குது. அதே மாதிரி நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி இசைந்து வாழ்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் இன்பகரமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு வேண்டாம். எனவே இந்த நாளின் கிறிஸ்துமஸ் செய்தி இந்த மாட்டுத் தொழுவத்தின் மூலமாக இதுதான் அந்த ரெண்டு நம்ம பார்த்துருக்குறோம். இந்த மாட்டுத் தொழுவத்துக்கு பின்னால் வேறு 1000 கதைகள் இருக்கிறது. அதெல்லாம் நம்ம இன்னொரு நாள் இந்த கிறிஸ்துமஸ் செய்தியில் பார்க்கலாம். இன்றைக்கி இது போதும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். இதை வைத்துக்கொண்டு நாம் ஜெபிப்போம். அப்பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் செய்வார் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. பிரியத்துக்குரியவர்களே, உங்களால் மாட்டுத் தொழுவத்தை ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு கடைசியாக ஒரு கேள்வி கேட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். அற்பமான காரியங்கள், அற்பமாக தோன்றவங்களை உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அற்பமாக தோன்றுபவைகளையும் அற்பமாய் தோன்றுபவர்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிக்கலாமா? நான் கண்களை மூடுவோமா? அப்பா பிதாவே, வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே, நீங்கள் எங்களுக்கு எவ்வளவு அருமையான ஒரு கிறிஸ்துமஸ் செய்தியை கொடுத்தீங்க. மாட்டுத் தொழுவத்தின் மூலமாக கர்த்தாவே எங்களோடு பேசியிருக்கிறீங்க. ஆண்டவரே தோத்திரம் ஐயா. அழைக்கப்பட்டவர்கள் அந்த அழைப்பை உதாசீனப்படுத்துகிற பொழுது வேறு யாரோ ஒரு நபரை நீர் கொண்டு வருகிறீர் என்று நாங்கள் காண்கிறோம். ஆண்டவர், அது மிகவும் வேதனையாக இருக்கும். நம்ம அழைக்கப்பட்ட இடத்துல இன்னொருத்தர் வந்து உட்காரும்போது ஏற்படுற வேதனையை விட இந்த உலகத்தில் பெரிய வேதனை எதுவுமே கிடையாது. நம்ம இடத்துல இன்னொருத்தர் இருக்காங்கன்னா சகிக்க முடியாது. ஆனால் அதுக்கு காரணம் அவங்க வேண்டான்னு சொன்னது தான். அதுதான் முக்கியமான பாயிண்ட். நான் போகிறேன்னு சொன்னது தான். அடுத்தாப்புல அன்ற ஒருமனப்பாடு இல்லாமல் ஊழியமோ குடும்பமோ பிஸ்னஸோ எதுவுமே நிற்க முடியாது. யாரோடு பிணைக்கப்பட்டிருக்கிறோமோ அவளோடு ஒருமனப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை இன்பமாக இருக்கும், பிஸ்னஸ் இன்பமாக இருக்கும், ஊழியம் இன்பமாக இருக்கும், எல்லாம் இன்பமாக இருக்கும். ஆண்டவரே, இந்த அருமையான நாளில் கூட சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் பெற்றோரோடு ஒருமனப்பட்டிருக்கட்டும். பிணைக்கப்பட்டிருக்கிற பெற்றோரோடு, சகோதர சகோதரிகளோடு ஒருமித்து வாசம் பண்ணட்டும். சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் எத்தனை ஏற்றதுமாக இருக்கிறது. அன்று அப்படி செய்வீராக. வியாதிப்பட்டுக்கிற பிள்ளைகளை எப்படியாவது தூக்கி எழுப்பீராகப்பா. கிருமிகள் அப்படியே மறையட்டும், பலகீனங்கள் அப்படியே மறையட்டும், வீக்கங்கள் அப்படியே மறையட்டும், புண்கள் அப்படியே மறையட்டும், கட்டிகள் அப்படியே மறையட்டும், வேதனைகள் அப்படியே மறையட்டும், பலகீனங்கள் அப்படியே மறையட்டும். விபத்தை எதிர்பாராமல் சந்தித்ததுனால உடைந்து போய் படுக்கிற பிள்ளைகள் எழும்பட்டும். செயல்படாது ஆண்டவரே இத்து போயிருக்கிற அவயங்கள், நரம்புகள், எலும்புகள், எல்லா அவயங்களும் ஆண்டவரே உயிரடையட்டும். இயேசுவின் நாமத்தில் உலர்ந்த எலும்புகள் உயிரடையட்டும், மறுபடி நடக்கட்டும் என்று சொல்லி கர்த்தாவே கெஞ்சுகிறோம். ஏசப்பா, இந்த அருமையான நாளிலும் கூட கர்த்தாவே இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். பயந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், ஐயோ இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு என்ன செய்வேன், கடன் பாரம் இருக்குது என்ன செய்வேன், என்ன துரத்துறாங்களே என்ன செய்வேன், ஐயோ இந்த வியாதி வந்துட்டு என்ன செய்வேன், கலக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகள், பயத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு உலகம் தர முடியாத சமாதானத்தை தார். அவர் பயப்படுற பிரச்சனைகள் ஒன்றுமில்லாமல் போகும்படியாய் செய்யும். தேவையின் மத்தியில் இருக்கிறவங்க, ஆண்டவரே என்ன செய்வேன், இவ்வளோ கடன் இருக்கு, இவ்வளோ வட்டி இருக்குது, எனக்கு வருமானமே இல்லையே, நான் எப்படி கடனை செலுத்துவேன், தற்கொலை பண்ணிக்கொள்ளலாமா என்றெல்லாம் நினைக்கிற அளவுக்கு பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு எப்படியாவது உதவி செய்யும் ஆண்டவர், அற்புதத்தை செய்யும். மீனின் வாயிலிருந்து வெள்ளி பணத்தை கொடுத்தவரே ஆண்டவரே தோத்திரம், பிள்ளைகளுக்கும் பணங்களை கொடுப்பீராக, கடன்களை தீர்ப்பீராக. ஆண்ட பக்கத்து வீட்டிலலாம் நீ பாத்திரத்தை வாங்கி இந்த எண்ணெயை ஊற்றி ஃபுல்லாக அனுப்புறது சொன்னா, இதை விற்று நீ கடனை அடைத்து ஜீவனம் பண்ணுன்னு சொல்லி சொன்னாரப்பா. அதே போல் அவர் ஜீவனம் பண்ணுவதற்கு இந்த பூமியில் ஒரு வழி ஏற்படுத்தி தாருங்க ஐயா. கிருபை தாங்கட்டும் அப்பா, இரக்கம் தாங்கட்டும் ஐயா, வாழ வைப்பீராக ராஜா. ஆண்டவர் குழந்தை இல்லையே, திருமணம் இல்லையே, சொந்த வீடு இல்லையே, அற்பமாக நினைக்கிறாங்களே, பேசுகிறாங்களே, நிந்தையா இருக்குதேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதத்தை இன்றைக்கு செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துங்க ஏசப்பா. இந்த காலத்தில் ஆண்டவரை ஸ்தோத்திரம், வயசான காலத்தில் கீழே விழுந்து விடாதபடி, எலும்பு முறிந்து விடாதபடி, பலகீனப்பட்டு விடாதபடி கிருபை பெருகட்டும். இந்த பூமியில் அவர் சுகமாய் வாழட்டும் அப்பா. அதை போலவே ஆண்டவரை ஸ்தோத்திரம் ஐயா. என் தகப்பனே, ஆண்டவர் வாலிபத்தின் பாவங்களை சிக்கி தவிக்கிற பிள்ளைகள், பெற்றோர் எவ்வளோ கண்ணீர் வடிக்கிறாங்க, மொபைல் அடிமைத்தனங்கள், பைக் அடிமைத்தனங்கள், ஆண்டவரை தோத்திரம் ஐயா, போதையில் சிக்கி தவிக்கிற மக்கள் வாழ்க்கையை இழந்து போகிறாங்களே அப்பா, எப்படியாவது உதவி செய்யுங்க, இந்த கிருபை தாங்கட்டும் கர்த்தாவே. உலகம் இருக்கிற அத்தனை நாடுகளையும், இந்திய தாய் திருநாட்டையும், அனைத்து மக்களையும் ஆசீர்வதியும். அனைத்து ஆவிக்குரிய பிள்ளைகளையும், அனைத்து பாஸ்டர்ஸ் ஊழியக்காரங்களையும் ஆசீர்வதியும். நாசரேத் திராட்சை பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்ம நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற, ஜெபத்தினாலே காணிக்கையில தாங்குற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதியும். அடைக்கலான் குருவி முதியோர் இல்லத்தில் அநேக இடங்கள் உண்டே, தங்குவதற்கு அநேக முதியோர்களை அழைத்து கொண்டு வாரும் கர்த்தாவே. அப்படியே ராஜாவே சோத்திரம் ஐயா. என் தகப்பனே, என் தகப்பனே, இந்த நாளில் செய்தியை கேட்டு, கிறிஸ்துமஸ் செய்தியை கேட்டு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு அற்புதத்தை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்தும். கிறிஸ்துமஸ் ஏழை மக்களுக்காய் கொடுக்க வேண்டிய சேலைகள், பேண்ட் ஷர்ட்டு, ஆட்டுக்கடாக்கள் எல்லா தேவைகளையும் சந்தியும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வெட்கப்படாதபடி காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் ஒருபொழுதும் மறவாதே. ஆமென்.
என்னுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னம் உங்கள் அனைவருடைய என்றைக்கும் சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. Hallelujah. God bless you. Amen.